ஹலோ எவ்ரி ஒன், இப்போ பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு. ஏற்கனவே இயல் ஒன்று பார்த்துட்டோம், இது இயல் இரண்டு. வான் சிறப்பு என்னும் தலைப்பில் பத்து குறட்பாக்களை பாடியவர் யாருன்னா திருவள்ளுவர் தான். குறட்பானாலே திருவள்ளுவர் தான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்திய வாழ்த்தி பாடியவர் யாருன்னா இளங்கோவடிகள். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் என்று இயற்கை வாழ்த்தி பாடியவர் இளங்கோவடிகள். உலக சுற்றுச்சூழல் நாள் எப்போனா ஜூன் ஐந்து. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் ஐந்து. நீரின்றி அமையாது உலகு, இதை சொன்னவர் யாருன்னா திருவள்ளுவர். நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யாருன்னா மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார் தான் சொல்லியிருக்காரு. நிலமும் மரமும் உயிர்கள் நோய் உயிர்கள் வந்து நோயின்றி வாழ்வதற்காக வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யாருன்னா மாங்குடி மருதனார். பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை என் என் டேஷ் என்று அழைப்பர் கண்மாய். பாண்டி மண்டலத்து நிலப்பகுதி வந்து நிலப்பகுதியில் உள்ள ஏரியை டேஷ் என்று அழைப்பர்னா கண்மாய். மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருணி என்று பெயர். நிலப்பகுதியில் உள்ள ஏரிக்கு வந்து கண்மாய் என்று பெயர். மக்கள் பருகு நீர் பருகு நீர் உள்ள நீர்நிலைக்கு வந்து ஊருணி என்று பெயர். கல்லணையின் நீளம், கல்லணை இருக்குல்ல அந்த அணையோட நீளம் வந்து எவ்வளோன்னா ஆயிரத்தி எண்பது அடி. அகலம், கல்லணையின் அகலம் எவ்வளோன்னா நாற்பது முதல் அறுபது அடி. உயரம் வந்து பதினஞ்சு முதல் பதினெட்டு அடி. நீளம் வந்து ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் நாற்பது முதல் அறுபது அடி, உயரம் வந்து பதினஞ்சு முதல் பதினெட்டு அடி. இதில் வந்து கல்லணை கல்லணை அந்த அணைக்கு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, இது வந்து சங்க பாடல். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, இது எந்த இதுனா சங்க பாடல். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுவர் யாருன்னா இந்திய நீர்ப்பாசன இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுவர் வந்து Sir Arthur Cotton. Sir Arthur Cotton இவர் வந்து ஒரு ஆங்கில பொறியியலாளர். ஆங்கில பொறியியலாளர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதில் காவிரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். யாருன்னா சர் ஆர்தர் காட்டன். எந்த இதுக்குன்னா காவிரி பாசன பகுதிக்கு வந்து தனி பொறுப்பாளர். எந்த வருஷம்? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதில். கல்லணை பெயர், இவர் கட்டிய கல்லணை பெயர் வந்து கிராண்ட் அணைக்கட்டு. கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இவர் வந்து கிராண்ட் அணைக்கட்டு கோதாவரி ஆற்றின் அருகே குறுக்கே வந்து தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இவர் சூ இவர் சூட்டிய கல்லணை பெயர் இவர் சூட்டிய கல்லணை பெயர் என்ன? கிராண்ட் அணைக்கட்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. யாருன்னா சர் ஆர்தர் காட்டன்.
நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட் பிணைக்கப்பட்டவை என் பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று சொன்னவர் யாருன்னா தோ பரமசிவன். இவர் வந்து ஒரு பேராசிரியர். நீரும் நீராடலும் வந்து வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவை என்று விளங்குகின்றன என்று சொன்னவர் தோ பரமசிவன், பேராசிரியர் இவர். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் யாருன்னா ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை திருமஞ்சன ஆடல். இதெல்லாம் தெரியும். தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களான விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னா ஜான் பென்னி குவிக். முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் யாருன்னா ஜான் பென்னி குவிக். நெக்ஸ்ட்டு தமிழ் கவிஞர் தமிழ் ஒளி. இவர் யாருன்னா புதுவையில் பிறந்தவர். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. பாரதியாரின் வழித்தோன்றல் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யாருன்னா கவிஞர் தமிழ் ஒளி. பாரதியாரின் தமிழ் வழித்தோன்றல் பாரதிதாசனுடைய மாணவராக விளங்கியவர் கவிஞர் தமிழ் ஒளி. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர் இவர். படைப்புகள் அவர் அவர் எழுதின படைப்புகளை பார்க்கலாம். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். இவர் எழுதின படைப்புகள். யார் எழுதின படைப்புனா கவிஞர் தமிழ் ஒளி. நெக்ஸ்ட்டு சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர் யாருன்னா சேக்கிழார். சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் வந்து முதலமைச்சராக இருந்தவர் வந்து சேக்கிழார். எந்த வருஷம்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று வந்து புறநானூறு. பொதுவியல் திணைனா என்னென்னா வெற்றி முதலிய புறத்திணைகளுக்கு புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவதுதான் பொதுவியல் திணை. வெற்றி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவதுதான் பொதுவியல் திணை. நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சித்துறை. அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருளினுடைய உறுதி தரும் தன்மையை கூறுதல் தான் முதுமொழி காஞ்சித்துறை. சொல்லும் பொருளும்: யாக்கைனா உடம்பு, புன் புலம் புல்லிய நிலம், புணரியோர் தந்தவர், புணரியோர்னா தந்தவர், தாட்கு முயற்சி அல்லது ஆளுமை. த தாட்குனா முயற்சி, ஆளுமை. எந்த ஆப்ஷன் கொடுத்துருக்கோ அதை நம்ம இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு கந்தர்வன். கந்தர்வனுடைய இயற்பெயர் தெரியும், நாகலிங்கம். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் இவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்கு துறையில் பணியாற்றியவர் யாருன்னா கந்தவர்மன் கந் சாரி கந்தர்வன். அவருடைய இயற்பெயர் வந்து நாகலிங்கம். சிறுகதை தொகுப்பு எழுதுவார். அதில் என்னென்னலாம்னா சாசனம், ஒவ்வொரு கல்லாய் கொம்பன். சாசனம், ஒவ்வொரு கல்லா ஒவ்வொரு கல்லாய் கொம்பன் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதினவர் யாருன்னா கந்தர்வன். அவருடைய இயற்பெயர் நாகலிங்கம். அழகின் சிரிப்பு எழுதினவர் யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன்.
தண்ணீர் தேசம் எழுதினது யாருன்னா வைரமுத்து. தண்ணீர் தண்ணீர் தேசம் எழுதினது யார்? வைரமுத்து. Thanks all. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் மூன்று பார்க்கலாம்.